அமைச்சர் துரைமுருகன் அவர்களின் உடல்நிலை பாதிப்பு காரணமாக அவசர அவசரமாக அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவருடைய உடல்நிலை குறித்து மருத்துவர்கள் அதிர்ச்சிகரமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. துரைமுருகன் அவர்களுக்கு என்னதான் ஆச்சு? ஏற்கனவே அவருக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தார். திடீரென அவருக்கு வந்து ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாக அவசர அவசரமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காரு துரைமுருகன் அவர்கள். ஸோ மருத்துவர்கள் அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க, அப்படி துரைமுருகன் அவர்களுக்கு என்னதான் ஆச்சு என்பதை பற்றி முழுமையாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களுக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகள் வந்து உடல்நிலையில் இருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் வந்து ஏற்கனவே வந்து ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதனை தொடர்ந்து நீங்க ஓய்வில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய அறிவுரைகள் கூறியிருந்த நிலையில் அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு திடீரென ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாக இப்போ வந்து அவசர அவசரமாக மருத்துவமனைக்காக கொண்டு போனாங்க. அங்கதான் வந்து தீவிர சிகிச்சையில இருக்காரு. அதனைத் தொடர்ந்து அவருக்கு எதன் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு என்பதற்கான மருத்துவர்கள் தீவிரமாக அவருக்கு சிகிச்சை அளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனைத் தொடர்ந்து நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் ஏற்கனவே அவருக்கு பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு பக்கம் வந்து அவருக்கு வந்து பிபி ஏற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மணல் குவாரிகள் மூலமாக கோடிக்கணக்கான பணங்களை வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அமலாக்கத்துறை அவரை வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்ப அவர் வந்து சிக்க போறாரு அப்படின்ற மாதிரி தெரியல. இந்த மணல் குவாரிகளில் மட்டுமே கிட்டத்தட்ட 3 மாதங்களாக அமலாக்கத்துறை தீவிரமாக வேட்டையில் இறங்கியிருந்தாங்க. அந்த வேட்டையில் தான் திடீரென துரைமுருகன் அவர்களின் உதவியாளர் வந்து வசமாக சிக்கினாரு. சிக்கினதுக்கு அப்புறம் அவரை வந்து வச்சு செஞ்சாங்க. செஞ்சதுக்கு அப்புறம் விசாரணைக்காக கொண்டு சென்று அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வச்சு அவர்கிட்ட என்னென்ன வாங்க முடியுமோ தரமா விசாரணையில் வந்து வாங்கிட்டாங்க. அதனை தொடர்ந்து துரைமுருகன் அவர்களுக்கு பிபி எகிரிடுச்சு. அவர் வந்து என்னென்ன கொடுத்துருக்காருன்னு தெரியலையே, ஸோ எப்படியாச்சும் நம்ம அமலாக்கத்துறையிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காகவே அமலாக்கத்துறைக்கு லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லி பேரம் பேசினதாக, ஆள் வைத்து பேரம் பேசினதாக தற்பொழுது தகவல் வெளியானது. அதனைத் தொடர்ந்து துரைமுருகன் உதவியாளர் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்காரு, எங்க ஊழல் பண்ணியிருக்காரு, எவ்வளவு கோடிகள் ஊழல் பண்ணியிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் மணல் குவாரிகளில் வந்து எவ்வளவு மணல்கள் வந்து அரசாங்கம் அள்ளுவதை விட எவ்வளவு மணல்கள் இவர்கள் அளவுக்கு அதிகமாக அள்ளியிருக்காங்க என்பதை முதற்கொண்டு லிஸ்ட் போட்டு அமலாக்கத்துறைக்கு அவருடைய உதவியாளர் வந்து வாக்குமூலமாக கொடுத்திருக்காங்க. அதனை தொடர்ந்து தான் அமலாக்கத்துறை துரைமுருகன் அவர்களுக்கு எதிராக இன்னும் முக்கிய சாட்சிகள் எல்லாம் கிடைத்தால் கண்டிப்பாக அடுத்த கட்டமாக துரைமுருகன் அவர்கள் தான் அமலாக்கத்துறையின் டார்கெட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பல செய்திகள் வெளியானது. அதனை தொடர்ந்து இப்போ அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கியிருக்கும் நிலையில் அவருடைய தண்டனை வந்து 3 ஆண்டுகளாக நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இப்போதைக்கு ஒரு மாதமா அவருடைய தண்டனை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு இருப்பதாலும் வயது முதிர்வு காரணமாகவும் அதனால் ஒரு மாதம் காலம் உங்களுக்கு அவகாசம் தரேன், அதுக்குள்ள உங்களுக்கு மீது எந்த தவறும் இல்லை என்பதை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறை செஞ்சு நீங்க வந்து உங்களுடைய கேஸை வந்து இது பண்ணிக்கோங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பு கொடுத்திருக்கும் நிலையில் துரைமுருகன் அவர்கள் எப்ப சிக்குவாரு அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வழக்கில் இன்னும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. அதே மாதிரி அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் அமலாக்கத்துறை கையில் தான் இருக்காரு. அவருக்கு எதிராக நிறைய ஆதாரங்கள் அமலாக்கத்துறை கையில் இருக்கும் நிலையில் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுக்கு துரைமுருகன் அவர்களும் அமலாக்கத்துறையிடம் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கும் அவருடைய நிலையில் அவருடைய மருத்துவ உடல்நிலை குறித்து மருத்துவர்கள் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதனைத் தொடர்ந்து துரைமுருகன் அவர்கள் அமலாக்கத்துறையிடம் சிக்குவாரா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.